மோசமான பேருந்து விபத்து ஒன்று நடந்திருக்கு. நான் உங்களுக்கு கடைசியா அதை சொல்றேன். இந்த புகைப்படத்தை பாருங்க. இதுல பெரிய துப்பாக்கி ஒன்று இருக்கா? கிட்டத்தட்ட 97 தோட்டாக்கள் இருக்குன்னு காவல்துறை சொல்றாங்க. இதுல ஒரு இராணுவத்தினுடைய யூனிஃபார்ம். இதெல்லாம் யார்கிட்ட இருக்கும்? ஒரு அரசாங்கத்துக்கு கீழே இராணுவத்துல வேலை செய்யக்கூடிய ஒருத்தவங்கள்ட்ட தானே இருக்கும். ஆனா இதெல்லாம் ஒரு போதைப் பொருள் கடத்தக்கூடிய, போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய, மோசமான குற்றச்செயல் செய்யக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார் காவல்துறையால. அவர்கிட்ட இவ்வளவும் இருந்திருக்கு. என்னையா இவங்க இப்படி இருக்காங்க? இந்த லோகேஷ் கனகராஜ்ர படம், இந்த விஜய் ரஜினியோட படங்கள் எல்லாம் பார்த்தா அதுல வில்லன் கேரக்டர் பட்டு பயங்கரமா இருக்கு. அதெல்லாம் சினிமா தானே, அதெல்லாம் ஒரு கற்பனை தானே, அதை பார்க்கும்போதே பயங்கரமா இருக்கு. ஆனா உண்மையான வில்லனை பார்க்கணும்டா, உண்மையான ஒரு டேஞ்சரான ஒரு வில்லன் கேரக்டரை பார்க்கணும்டா இலங்கைக்கு வாங்கலையா. ராணுவம் வச்சிருக்கக்கூடிய துப்பாக்கியை, யூனிஃபார்ம, 97 தோட்டாக்களை வச்சு கொண்டு திரிகிறாங்க. பயம் இல்லையா இவங்களுக்கு? ஆனா காவல்துறைக்கு மிகப்பெரிய பாராட்டுக்களை சொல்லணும். இந்த சம்பவம் மட்டும் இவர் கைது செய்யப்படாம இருந்திருந்தா, இவரை பிடிக்கலண்டா, யோசிச்சு பாருங்க, ஒரு பொது இடத்துல இந்த நபர் துப்பாக்கியால சூட் பண்ணியிருந்தா அந்த 97 தோட்டாக்களும் 97 மக்களினுடைய உயிரை வந்து எடுத்திருக்கும். பொது இடத்துல மட்டும் இல்ல, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் சுட்டு தள்ளி இருந்தா கூட ஒவ்வொருத்தவங்கண்டு யோசிச்சு பாருங்க. காவல்துறைக்கு மிகப்பெரிய நன்றியும் வாழ்த்துக்களும். இவரை கைது செய்யறதுக்கு பாடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றி ஐயா. சரி, இந்த கைது செய்யப்பட்ட இந்த போதைப் பொருள் இந்த மாதிரியான குற்றங்கள் செய்யற இந்த நபர் இருக்கேர்லோ, இவர் யாருன்னு பார்க்க போனோம்டா அதுக்கு பின்னுக்கும் பெரிய ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. சில நாட்களுக்கு முதல் பாதாள கும்பல் உறுப்பினர்கள் என்று சொல்ற ஆக்களை வந்து இந்தோனேசியால இருந்து கைது செய்து கொண்டு வந்தாங்க நாட்டுக்கு. அதுல ஒரு நபர் இந்த புகைப்படத்துல பாருங்க, இவரோட பெயர் பெக்கோவா. என்னையா பெயர் பெக்கோ? ரொம்ப ஓவரா நம்மளும் கதைக்க கூடாது, அவரோட பெயர் எப்படியும் இருக்கட்டும், அதை கதைக்க போனோம்னா நம்மளை போட்டு விட்டுருவாங்க. அந்த நபர்ற உதவியாளர் தான் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கு. எங்கெங்க கனெக்ட் ஆகுது, என்னென்ன மாதிரி இருக்காங்கள்ட்டு பாருங்கள். சினிமான்றது சும்மா பச்சை தண்ணின்னு நான் நினைக்கிறேன். ரியலானது இலங்கையில நடக்குது ஐயா. எனக்கு இவங்களுக்கு பயம் இல்லையா? ஒரு சாதாரணமா ஒரு சின்ன தவறு செய்தா கூட, ஒரு போலீஸுக்கு போறேன்டா கூட பயம் வரும். ஐயோ ஜெயிலுக்கு போகணுமே, போலீஸுக்கு போகணுமே, அது இதுண்டு தலைவலியா இருக்குமேண்டு. ஆனா இவ்வளவு பெரிய குற்ற செயல்களை செய்யும் போது இவங்களுக்கு பயம் வர இல்லையா ஐயா? எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஜெயிலுக்கு போனா வெளி உலகத்தையே பார்க்காம வருஷ கணக்கா இருக்கணும். அங்க வெறும் சோறையும் பருப்பு கறியையும் சம்பளையும் தான் தருவாங்க. உப்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஒரு அவசர ஆபத்துண்டால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கொடூரமான நரகம் போல ஒரு வாழ்க்கை மாதிரி இருக்குமே ஐயா. அப்படியெல்லாம் நம்ம வந்து தப்பி தவறி புடிபட்டா போக வேண்டி இருக்குமெண்டு பயம் இல்லையா? பயம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா இவங்கெல்லாம் போதைப் பொருள் கடத்துறவங்கண்டா, போதைப் பொருளை விற்பனை செய்யறவங்கண்டா கட்டாயம் பாவிப்பாங்க தானே. அதை பாவிச்சா எங்கய்யா பயம் வரும்? சினிமா மாதிரிக்கு ஒரு கற்பனையான வாழ்க்கையில ஒரு கேங்ஸ்டார் மாதிரிக்கு வாழணும்னு தான் விருப்பப்படுவாங்க. ஆனா என்ன, அது ஒரு நல்ல பாதை இல்லைன்னு அவங்களுக்கு தெரிய இல்லை. அவங்களோட வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே முடிஞ்சிரும்னு தெரிய இல்லை. காவல்துறை மட்டுமில்லை, இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிற்பாடு போதைப் பொருள் விற்பனை செய்யறவங்க, கடத்துறவங்க, அதுல ஈடுபடுறவங்களை கைது செய்யறாங்க இந்த அரசாங்கம். ஊழல் செய்யறவங்க, மோசமான குற்றச்செயல்கள் செய்யறவங்க, சாதாரண ஆட்களா இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உள்ள தூக்கி போடுறாங்க. பார்க்கும்போதே சந்தோஷமா இருக்கு. ஆனா போற போக்க பார்த்தா ஜனாதிபதியை தவிர நாட்டுல இருக்கிற எல்லாருமே ஜெயிலுக்கு தான் இருப்பாங்க போல. அந்த அளவுக்கு குற்ற செயல்கள், போதைப் பொருள் கடத்துறது, விற்பனை செய்யறது, அந்த தொழில், அந்த பிசினஸ் அதெல்லாம் பெரிய அளவுல பரவி போய் சமுதாயமே சீரழிஞ்சிட்டையா. கடைசி நேரத்துல இந்த அரசாங்கம் வந்திருக்கு, அதனால ஒரு அளவு தப்பிச்சாச்சு. ஆனா நான்லாம் சின்னனா இருக்கும்போது ஒரு குடும்பத்துல ஒருத்தவங்க சின்ன தவறு பண்ணுனா கூட அட்டி விழும், ஏச்சி விழும், பேச்சு விழும், சின்ன மிஸ்டேக் பண்றதுக்கு கூட யோசிக்க மாட்டோம் அவ்வளோ. ஆனா இப்ப நிறைய மக்கள் ஒரு குடும்பத்துல ஒரு நபர் வெளியில போய் பணம் சம்பாதிச்சுட்டு வர்றேன்டா, அது எப்படி சம்பாதிக்கிறாங்கன்றதே கவலை இல்லை. குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அது எப்படி சம்பாதிச்சு வந்தாலும் பரவாயில்லை, பணம் சம்பாதிச்சுட்டு வரணும், அதை தான் குறிக்கோளா வச்சிருக்கிறாங்க. ஆனா முதலெல்லாம் ஒரு பணம் சம்பாதிக்கிறேன்டா சரியான வழியில, நேர்மையான வழியில கஷ்டப்பட்டு உழைச்சி நல்லா சம்பாதிக்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஆனா இப்ப என்னண்டா, பணம் எப்படி சம்பாதிச்சாலும் பரவாயில்லை, பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், இது மட்டும் தான் குறிக்கோளா வச்சிருக்காங்க. அது தவறையா. அது கொஞ்ச நாளைக்கு அந்த பாதை வந்து நல்லா இருக்கும். ஆனா அதனுடைய விளைவுகளை சந்திக்கும் போது இன்றைக்கு பாருங்க, அந்த நபர் துப்பாக்கியோட, தோட்டாக்களோட போதைப்பொருள் கடத்தி விற்பனை செய்து இதெல்லாம் செய்யும் போது நல்லா இருந்திருக்கும். ஆனா இன்றைக்கு காவல்துறையில சிக்கனோன்னு உள்ள கொண்டு போய் வச்சு நொங்கு எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? யாரும் இப்ப தட்டி கேட்க போறாங்க? இவங்களுக்கு உள்ளுக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு யார் தட்டி கேட்க போறாங்க? உண்மையாகவே இந்த அரசாங்கத்துக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில அதல பாதாளத்துல தொங்கி கொண்டிருந்ததை இந்த அரசாங்கம் மீட்டெடுத்திருக்காங்க. சர்வதேச ரீதியா பாராட்டுக்கள் கிடைக்குது. இலங்கை ஒரு இந்த பொருளாதார ரீதியா விழுந்து கிடக்கிற நாடுல வளர்ந்து வாரதுல இலங்கை முதலாவதா இருக்காம். சர்வதேச ரீதியாவே பாராட்டுறாங்க. ஆனா எனக்கு ஒரு டவுட், நல்லா இருக்குது கேட்கும்போது, வளர்ந்து வருது, நல்ல நடவடிக்கையெல்லாம் அரசாங்கம் எடுக்கிறாங்க. ஆனா டொலர் ரேட் வந்து குறையிற மாதிரி இல்லையே. 298, 99, 300, 301, 302 இப்படித்தானே போகுது. ஏறுதே தவிர இறங்கலையே. நாடு முன்னுக்கு வருதுண்டா, முன்னோக்கி வருதுண்டா டொலர் ரேட் கூடணும் இல்லையா? அப்பதான் அது உண்மையான வளர்ச்சி. இல்லைண்டா அது ஒரு உண்மையான வளர்ச்சி இல்லை. அப்ப என்ன விளப்பம் எனக்கு தெரியல. அது டொலர் ரேட் கூடுதே ஒழிய ஆனா நாடு வளர்ச்சி அடையுதுன்றாங்க. என்ன விஷயம், என்ன இதுன்றக்குள்ள சிரிப்பும் வருது. ஆனா அரசாங்கம் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யறாங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரு இடத்துல மட்டும்தான் அரசாங்கம் கொஞ்சம் மனசுக்கும் நோக்குது, சறுக்குறாங்க. நீதியாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இல்லையோன்னு தோணுது. ஏன் தெரியுமா? இன்றைக்கும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அதிகாரி தென்னிலங்கையில் ஒரு ஊடகத்துல கதைக்கிறார். ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாங்க, இந்த இலங்கையில போர் குற்றங்கள் நடந்துச்சுன்னு சொல்றாங்களே, மிகப்பெரிய சர்வதேச விசாரணை நடக்கணும்லாம் சொல்றாங்களே, அதை கேட்க அவர் என்ன சொல்றாருண்டா, இலங்கை நாட்டுல போர் நடந்தது உண்மை, நிறைய மோசமான ஆபத்தான விஷயங்கள் நடந்திருக்கு, ஆனா போர் குற்றங்கள் நடக்க இல்லையா? போர் குற்றங்கள்ண்டா முதலாவது உங்களுக்கு என்னன்னு தெரியுமா ஐயா? நீங்க மனசாட்சியோட தான் கதைக்கிறீங்களா? அங்கதான் ஐயா இடிக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்க எல்லாம் நல்லா செய்யறீங்க. போர் குற்றங்கள் இந்த மாதிரியான சில முக்கியமா தமிழ் மக்களினுடைய உரிமைகள், எங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும்தான் நீங்க நீதியாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் மனசாட்சியோட இருக்கிறீங்களான்ற கொஞ்சம் இடிக்குது, மனசும் வலிக்குது. மற்றபடி சட்டப்படி செய்யறீங்க ஐயா, நாட்டை கட்டி எழுப்புறீங்க, எல்லாமே செய்றீங்க, எல்லாமே ஓகே. ஆனா இதுல மட்டும்தான் கொஞ்சம் நீங்க கோட்டை விடுறீங்க, மற்றபடி ஒரு சிக்கலும் இல்லை. பயங்கரவாத தடை சட்டம் அரசாங்கம் தேர்தலில் கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகள் இதுவும் உண்டு. அதை அடுத்த கிழமைகள்ல கிட்டத்தட்ட அதுக்கான எல்லா விஷயங்களும் முடிஞ்சிருச்சு. பாராளுமன்றத்திலேயே நிறைவேற்றப்பட்டு அந்த சட்டத்தை இல்லாமாக்குறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை வந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம் ஐயா. ஆனா அதுல இன்னொரு கேள்விக்குறி இருக்கு என்னண்டா, அதுக்குன்ட்டு இன்னொரு சட்டத்தை கொண்டு வர போறோம்னு இருக்கீங்க தானே, அது இதை விட மோசமா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து செய்யுங்கய்யா. பயங்கரவாத தடை சட்டம் அதை பாக்குறவங்க அதெல்லாம் என்ன விஷயம்னு தெரியலண்டா சொல்றேன். தெரிஞ்சவங்க ஓகே. இந்த காணொளி பார்க்குற நீங்க, நான் கருத்து சுதந்திரம்ன்றது இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு கொண்டு சொல்றேன். ஒரு தவறு நாங்க பண்ணலண்டா கூட எங்களை எந்த ஒரு கேட்டு கேள்வியும் இல்லாம தூக்கி கொண்டு போகலாம். காவல் நிலையத்துக்கு போலீஸுக்கு கூட கொண்டு போக தேவையில்லை. அப்படி ஒரு மோசமான ஒரு சட்டம் அது. அந்த சட்டத்தை இல்லாம ஆக்குறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி கடைசியா இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த பேருந்து விபத்து உண்டு இன்றைக்கு இலங்கையில கொழும்புல நடந்திருக்குது. பார்க்க எவ்வளவு ஆபத்தா இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச இந்த விபத்தை பார்க்கும்போது அந்த சாரதி உயிர் தப்பி இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அதுல அந்த பேருந்துல இருந்த மக்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கணும். சில நேரத்துல இறந்து கூட போயிருக்கலாம், அப்படித்தான் இருக்கு. ஆனா எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் தேடுனேன். நான் கொழும்புல யாராவது இருந்தாங்கன்னா இது என்ன விஷயம்னு சொல்லுங்க. இன்றைக்கு தான் அந்த விபத்து நடந்திருக்கு. பேருந்துல மக்கள் பயணம் செய்தாங்களா, அந்த சாரதி உயிரிழந்தாங்களா, ஆபத்தான நிலைமையில இருக்காங்களா, என்ன விஷயம் எனக்கு பெரிய அளவுக்கு தேடியே நான் எடுக்க முடியல. ஆனா அந்த விபத்து நடந்திருக்குன்றதை மட்டுமே என்னால கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா அப்படி பெரிய அளவுக்கு பாதிப்பு நடந்து மக்கள் உயிரிழந்தோ சாரதி உயிரிழந்தா இருந்தா கட்டாயம் நிறைய மீடியாக்கள்ல பெரிய அளவுக்கு பெரிய ஊடகங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கும். அப்படி நடக்கலன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு ஆபத்தான சம்பவம் நடந்திருக்குது. இந்த வாகன சாரதிகள் நீங்க உண்மையாகவே உங்களோட உயிரை பணயம் வச்சு நிறைய விஷயங்களை எல்லாம் செய்யறீங்க, எல்லாமே ஓகே, நன்றி ஐயா. ஆனாலும் ஒரு அவசரமும் இல்லை. உங்களை நம்பி 50 பொதுமக்களோ 10 பொதுமக்களோ உள்ளுக்கு இருக்காங்கண்டா அந்த அவ்வளோ மக்களினுடைய உயிரும் உங்களோட கையில இருக்கு. அதனால பொறுமையாகவும் நிதானமாகவும் சற்றியான ஒரு பாதுகாப்பாக போங்கய்யா. ஏனெண்டா சில நேரத்துக்கு முன்னுக்கு ஆடு வரலாம், நாய் வரலாம், குறுக்க ஏதாவது வரலாம், வாகனத்தை ஒருத்தன் வந்து யாராவது ஒருத்தன் குறுக்க போடலாம், எதுவும் நடக்கலாம். அதனால அதிவேகம் வேணாம். வேகமா போங்க ஓகே, ஆனா அதிவேகம்ன்றது வேணாம். உங்களால கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு சாதாரணமாக பொறுமையாக அமைதியாக போங்க. ஜெட் ஓட்டுறன் பிளேன் ஓட்டுறன் என்ற ஆசையில சாதாரண பஸ் ஓட்டி பழகி மக்களை வந்து கொண்டு போட்டுறாதீங்க. அதுதான் சொல்ல முடியும். நன்றி சொந்தங்களே.